ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனோட உடம்புல ரொம்பவே தெரியாத, மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாது, அந்த மாதிரி ஒரு இடத்த தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன இடம் தானே பார்க்குறீங்க? ஒரு நிமிஷம் இல்லைங்க, அது என்ன இடம்னு சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையிலேயே கேள்விப்பட்டிருப்பீங்க, உள்ளே இருக்கிற இன்னர் பார்ட்ஸு வெளியே இருக்கிற இன்னர் பார்ட்ஸை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. நாங்கள் இன்றைக்கி என்ன பார்ட்ஸ் பார்த்து சொல்ல போகிறோன்னா, உலகத்துலேயே ரொம்ப தெரியாத பார்ட்ஸ்னால் அது நோஸ் தான். என்னடா நோஸ் சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நோஸ் இல்லை, இந்த நோஸ்க்குள்ளே உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா அந்த முடி, அந்த முடி தான் உங்களுக்கு தெரியாது. அது எதுக்கு இருக்குன்னு பார்க்குறீங்கன்னா, பல பேர் அதை வெட்டி விட்ருவாங்க. அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக அந்த அழுக்கெல்லாம் போய் அந்த முடியக்கு வந்து அந்த அழுக்கெல்லாம் தடுக்குது. இல்லாட்டி டேரெக்டாக அப்படியே அது லங்ஸுக்குள்ளே போய் உங்களுக்கு லங்ஸு கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகுறது கூட நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. பாய்.